அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த ரெசிபியை வந்து செஞ்சுட்டு எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும்னு அவசியமே இல்லை. ஸோ இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு யம்மியான நல்ல ஒரு டெசர்ட் ஒன்று தான் இது. இந்த புடின் ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா srilankaவில் வந்து இப்போ ஃபேமஸான ஒரு ரெசிபி ஒன்று தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து ஒரு நாளைக்கு ப்ரொடக்ட் பண்ணுறாங்க, அடுத்த நாளைக்கே போய்த்து இதை வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நல்லா வந்து ப்ராஃபிட் ஒன்றும் கிடைக்கிது. இதை பர்ஃபெக்டாக எப்படி செஞ்சு கொள்கிறேன்ட்டு தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து இதை புடினை செஞ்சு கொள்றதுக்கு நான் ஒரு சட்டி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நான் மில்க் சேர்க்குறேன். Fresh Milk தான் சேர்த்துக்கொள்கிறேன். அது என்ன பிராண்ட் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து Fresh Milk சேர்த்துக்கொள்ளையிலும் உங்களுக்கு வந்து இதை மில்க் மேட்லேயும் செஞ்சு கொள்ளையிலும். அப்போ வந்து Sugar போட வேணும்னு அவசியம் இல்லை, மில்க் மேட்லேயே வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். நான் வந்து இன்றைக்கி Fresh Milkல தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த மில்க் வந்து நான் Sugar ஆட் பண்ணுறேன். Sugar ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சூடாக்கி கொள்ள வேணும். இந்த மில்கில் இருக்கிற அந்த தண்ணி தன்மை இருக்குது தானே, அந்த தண்ணி தன்மை வந்து கொஞ்சம் வத்துற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மில்கை நல்லா சூடாக்கி கொள்ள வேணும். சூடாக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடாக்கிக்கோங்க. இப்போ இந்த மில்க் வந்து நல்லா சூடாவின போகிறோம், எங்களோட சுகரும் வந்து டிசால்வ் ஆகி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கொள்ள வேணும். இது நல்லாவே கம்ப்ளீட்டாக கூல் ஆகுற வரைக்கும் இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயும் போல் இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுப்பேன். நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. பார்த்து நீ உங்களுக்கு செஞ்சு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு பேன் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நான் Sugar சேர்த்திருக்கிறேன். இந்த சுகரை வந்து நாங்கள் கேரமல் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு வந்து நான் Sugar சேர்த்துட்டு இந்த Sugar வந்து மூழ்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்ள வேணும். இது வந்து முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியையும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த கேரமலை செஞ்சு கொள்ள வேணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இதை செஞ்சு கொள்ள போகக்குள்ள இந்த மாதிரி இது மாதிரி கொதி வந்து வந்து நல்லாவே இந்த சுகரும் வந்து சூடாகவே இது வந்து ப்ரௌன் கலருக்கு மாறிடும். அது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஸ்பெச்சுலாவோ ஸ்பூனோ ஒன்றுமே வந்து இதில் போட்டு கிண்டி ஒன்றுமே செய்யவான. இது இந்த மாதிரியே அப்படியே வந்து விட்டுருங்க. அது வந்து நல்லா கலர் வரப்போக்குள்ள நீங்கள் வந்து இந்த பேனை மெதுவாக தூக்கி இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு திருப்பி வந்து சூடாகிறதுக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஸ்பூன் போட வேணாம். ஸ்பூன் போட்டால் வந்து எங்களோட கேரமல் வந்து சரியாக வராது. நான் இதுக்கு முதல்ல நிறைய வீடியோவில் வந்து கேரமல் செய்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த தண்ணி போட்டு செய்கிறது வந்து எங்களுக்கு நல்லா லிக்விடாக பானி மாதிரி வர வேணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து தண்ணியை ஊற்றி செய்கிறோம். அப்படி இல்லாமல் சீனியை மட்டும் நீங்கள் மெல்ட் பண்ணி புறவு வந்து உங்களுக்கு தண்ணி ஊற்றி கொள்ளவும் மேலும். அந்த மாதிரி நிறைய கேரமல் வீடியோ வந்து நான் நேரத்தோட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இப்படி தான் கேரமல் அப்படி செய்கிறேன்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் கேரமலை செஞ்சுக்கோங்க.
இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறேன் பிளாஸ்டிக் கப்ஸ் எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ட்ரே ஒன்றும் எடுத்திருக்கிறேன். இந்த ரவுண்ட் ட்ரேயில் வந்து நான் செஞ்சு கொண்ட கேரமலை வந்து இதில் நான் இப்போ ஊற்றி கொண்டுட்டேன். ஊற்றிட்டு வந்து கொஞ்சம் அந்த நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுற்ற சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ எல்லா பக்கமும் பானி வந்து நல்லாவே எங்களுக்கு ஸ்ப்ரெட்டாகவே நல்லாவே இருக்கும். இப்போ வந்து இந்த பிளாஸ்டிக் கப்பில் வந்து இந்த கேரமல் நாங்கள் சேர்த்துக்கொள்ள போக்கொள்ள கொஞ்சம் நீங்கள் ஆற விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லாவே சூடோடு சேர்த்துட்டிங்கன்னா இது வந்து உருவ பார்க்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த பிளாஸ்டிக் கப்பில் சேர்க்கக்குள்ள நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு உருவாமல், ஏன்னா கேரமல் வந்து நல்லா சூடாக இருக்கும் தானே, ஸோ அதனால் சூடோடு ஊற்றினீங்கன்னா அது வந்து மெல்ட் ஆகிரும். பாயில் பண்ணக்குள்ள வந்து எங்களுக்கு மெல்ட் ஆகாது. அந்த கப் வந்து அந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து கேரமல் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன் கப்பெல்லாம். இப்போ ஒரு பெரிய பவுல் ஒன்றில் நாங்கள் வந்து எக் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து ஒரு பத்து முட்டை சேர்த்துருக்கிறேன். அதுக்கு வந்து வெனிலா சேர்த்துருக்கிறேன். வெனிலாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு விஸ்கை வச்சு விஸ்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு புறவைக்கு வந்து பீட் பண்ணிக்கொள்ளவும் மேலும் அது வந்து உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் விஸ்க் பண்ணுறதாலும் விஸ்க் பண்ணிக்கொள்ளையிலும் அது உங்களோட இஷ்டம் தான். இல்லாட்டி இதை வந்து பிளெண்டரில் போட்டு உங்களுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கவும் மேலும் அது உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ முட்டை எல்லாத்தையும் வந்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் ஏற்கனவே மில்க் மிக்சரை வச்சுருந்தோம் தானே ஆறுறதுக்கு, அந்த ஆறின போகிறோம் இதில் வந்து சேர்த்துட்டு இதை வந்து பீட் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு தான் ஆற வைக்க சொன்னேன். மில்கை சூடாக வந்து எக்கில் சேர்த்தோன்னா எக்கும் வந்து சேர்ந்து வெந்து போய்த்துரும். ஸோ அதனால் வந்து நல்லாவே ஆற ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி நல்லாவே பீட் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா எங்களோட எங்களோட மில்க் மிக்சர் வந்து ரெடி ஆகிரும். இப்போ வந்து இதை நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னா மில்க் அந்த எக்கில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து அந்த ஸ்மெல் ஒன்று வருமே அதெல்லாம் வந்து இல்லாமல் போகும். அப்போ வந்து எங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் வெனிலா சேர்க்குறோம். கட்டாயமாக இதுக்கு வந்து வெனிலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து செஞ்சீங்கன்னா தான் இந்த புடின் வந்து சூப்பராகவே வரும். இப்போ நான் வந்து இதை வடித்து எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் ஏற்கனவே கெரமல் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இதில் வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். அந்த ட்ரேயில் இந்த மில்க் சேர்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்க வேணும். ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் வந்து ஃபொயிலை வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு, ஏண்டா நாங்கள் ஸ்டீம் பண்ணக்குள்ள இதில் தண்ணி உழுவும். தண்ணி உழுவாமல் இருக்க இப்போ இதில் வந்து நாங்கள் ஸ்டீம் பண்ணிக்கொள்கிறோம். நான் வந்து ரைஸ் குக்கரில் வந்து நல்லா தண்ணியை சூடாக்கிட்டு இதில் வந்து வச்சு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு நான் வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கப்ஸ்லேயும் நான் வந்து மீதி மிக்சர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்கிறேன். மில்க் மிக்சரை சேர்த்துட்டு இதையுமே வந்து நாங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்க வேணும். இந்த கப்லையும் உங்களுக்கு சேல் பண்ணிக்கொள்ளையிலும் செஞ்சால் அதே மாதிரி உங்களுக்கு நான் வந்து ட்ரேயில் செஞ்சு காட்டினது வந்து பார்த்திங்கன்னா அதையுமே வந்து உங்களுக்கு பீசஸ் கட் பண்ணியும் சேல் பண்ணலும். அது வந்து ஃபேமஸாக போகுது. இப்போ srilankaவில் நிறைய இடங்களில் வந்து இந்த business வந்து செய்கிறாங்க. உங்களுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலும். இப்போ நாங்கள் வந்து கப்பை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணக்குள்ள அந்த ரைஸ் குக்கர் மூடிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ளோத் ஒன்றை போட்டு நீங்கள் ஸ்டீம் பண்ணி கொண்டீங்கன்னா தண்ணி உள்ளாமல் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் க்ளோத் ஒன்றை போட்டு ஸ்டீம் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே நான் நேரத்தோட ஸ்டீம் பண்ணினது வந்து நல்லாவே குக்காகவே நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், டூத் பிக் கொண்டு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் வந்து இதை அப்சைட் டவுன் திருப்பி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நைஃபை வந்து ரவுண்டாக நீங்கள் இந்த மாதிரி ரிமூவ் ஆகுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டை வச்சு நான் வந்து அப்சைட் டவுன் திருப்பி எடுக்கிறேன். அப்போ எங்களுக்கு ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். நீங்கள் வந்து சூடோடு இதை வந்து செய்யாதீங்க. சூடோடு இந்த மாதிரி நீங்கள் அப்சைட் டவுன் திருப்பி போட பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு உடஞ்சி இதாகவே போய்த்துரும். ஸோ அதனால் வந்து இதை நீங்கள் ஸ்டீம் பண்ணினதுக்கு போகிறோம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் நல்லாவே கூலாவினதுக்கு போகிறோம் நீங்கள் எடுத்து இதை வந்து அப்சைட் டவுன் திருப்பிக்கோங்க. இப்போ எங்களோட கப்ஸும் வந்து ரெடி ஆகிட்டு கப்ஸ்க்கும் வந்து மிச்சம் நேரம் எடுக்கலை, இதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி தான் போச்சு. இப்போ நான் இதையுமே வந்து அப்சைட் டவுன் திருப்பி எடுக்க போகிறேன். நான் ஏற்கனவே இதை வந்து கத்தியால் ரிமூவ் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து உங்களுக்கு காட்ட வேண்டியதுக்காக திருப்பி நான் வந்து கத்தியை வச்சு இதாக்கி கொண்டேன். இப்போ வந்து இதை இந்த மாதிரி அப்சைட் டவுன் திருப்பி எடுத்துக்கொள்ளையிலும் இந்த பாருங்கள், பார்த்தோன்னே எவ்வளோ சூப்பராகவே எங்களோட புடின் வந்து ரெடி ஆகிட்டு இந்த கப்ஸையும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்தேன். உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுறேன்டா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இது வந்து சூப்பராகவே வட்டலாப்பம் மாதிரியே தான். இந்த கேரமல் புடினை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், நல்லாவே டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், உங்களுக்கு பிஸ்னஸ்க்கும் சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா இதை வந்து எனக்கு கேட்டுக்கோங்க. டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த உங்களுக்கு வந்து ஒன் லிட்டர் மில்கில் நிறைய செஞ்சு கொள்ளையிலும் அதுவும் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேணும். நல்லா வந்து ப்ராஃபிட் எடுக்கலும் நல்லாவே வந்து இது நான் வந்து இந்த மாதிரி இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இந்த பீஸ் பீஸாகவும் வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தான் சேல் பண்ணுறாங்க. இந்த கப்பும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பீஸை வந்து எவ்வளோக்கு விற்கலுன்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேணும்ன்றா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு இதுக்கு வந்து மேலால் பானியும் பானி நீங்கள் வந்து கித்துள் பானி எடுத்தீங்கன்னா மிச்சமே சூப்பராகவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கித்துள் பானியை இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு இதை வந்து இந்த மாதிரி மூடி உங்களுக்கு வந்து சேல் பண்ணிடலும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே சேல் ஆகக்கூடிய ஒரு ஃபேமஸான ரெசிபி உண்டு இது. இப்போ srilankaவில் வந்து மிச்சமே வந்து ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு மொதல் ட்ரெண்டிங்காக போன ஒரு வீடியோ ஒன்று. இந்த கேரமல் புடின் வந்து ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸ் வந்து இருக்கி. அதே மாதிரி தான் இந்த கேரமல் புடின் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போகுது. ஏண்டா இது வந்து சேல் பண்ணுறாங்க நிறைய இடங்களில். உங்களுக்கும் வந்து இந்த ரெசிபியை பார்த்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு செஞ்சு சேல் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களுக்கு வந்து ஷாப்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கப்பில் செஞ்சு உங்களுக்கு கொடுத்துக்கொள்ளவும் மேலும். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from I N World Recipes. Thank you so much for வாட்சிங்.